Welcome. தர்பை புல் வளர்த்துருக்கேன் பாருங்க. கரும்பு மாதிரி வளர்ந்துட்டு போயிட்டுருக்கு. பூக்கள் வச்சிருக்கு இந்த வாட்டி. நான் கட் பண்ணுறதுக்கு விட்டுட்டேன், கட் பண்ணுறதை விட்டுட்டேன் கொஞ்ச நாளாக. இன்னும் ஒரு அழகாக கரும்பு தோட்டம் மாதிரி பூக்கள் வச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் விழுந்து விதைகள்லாம் எங்கேயாச்சும் முளைக்கும் புல் மாதிரி கண்டுபிடிக்கவே முடியாது. சின்னசாக இருக்கும்போது கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா புல் மாதிரி தானே இருக்கு. அதாவது புல் வகைகள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, அந்த மாதிரி இது ஒரு புல் வகை. கரும்பு வளர்த்துடலாம் போல இருக்கே நம்ம மாடி தோட்டத்தில். கரும்பு மாதிரி இருக்கு பாருங்க. இந்த அடுத்தது ட்ரை பண்ணலாம் கரும்பு வளர்க்கறதுக்கு. என்ன விஷயம்னா இது தண்ணி எல்லாமே வளர்ந்துட்டுருக்கு, தண்ணியே ஊற்றுறது கிடையாது. இது வளர்ந்துட்டுருக்கு. இது தண்ணி கரும்புக்கெல்லாம் தண்ணி எனி டைமும் இருக்கணும், அப்போ தான் வளரும். இது ஒரு ஆன்மீக செடி. இது வந்து மோஸ்டாக மந்திரம், இந்த யாகம் இதெல்லாம் பண்ணுறாங்களே, அப்போ வந்து இந்த இதனுடைய இது ஒரு ஒரு இதழ் மோதிரமாக பண்ணி கையில் மாட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு மந்திரம் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா யாகத்தில் உட்காரும்போது ஏதாச்சும் ஒரு பூஜை முறைகள் பண்ணும்போது இதை அது மாதிரி செய்வாங்க. நம்மளுடைய மோதிர விரலுக்கும் நம்மளுடைய ஆன்மாவுக்கும் பூ பூலோகம், பூ உலகுக்கு மேல் உலகு, ஆண் கடவுள் இடம், ஆகாயம், ஆகாயத்துக்கும் நம்மளுடைய இதயத்துக்கும் மனசுக்கும் மோதிர விரலுக்கும் ஒரு எலக்ட்ரிக் பவரை கொடுக்கக்கூடியது இந்த தர்பை புல்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவ்வளோ இதுக்கு வேல்யூ இருக்கும். இதெல்லாம் இந்த புராண கதைகளில் இன்னும் நிறைய இருக்கும். அதுக்கு டாப்பிக்கு நம்மளுக்கு தெரியாது. அதனால் நான் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு சின்ன குச்சி தான் வச்சேன், இவ்வளோ பெரிய செடியாக போயிடுச்சு. நானும் கட் பண்ணி எடுக்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறேன், அது டைம் இல்லை. அதுக்கு ஒரு நாள் ஒரு எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும் எனக்கு. பாருங்க, எதையுமே சாதாரணமாக எடை போட முடியாது. அகத்திப்பூ இதோட வடிவம் எவ்வளோ ஒரு அபாரமான சிகப்பு அகத்தியாகும். இது வெள்ளை அகத்தி ஒன்று இருக்குது. அது வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஆசை எனக்கு. அது வளர்த்தேன், ஆனால் காயெல்லாம் வைக்கலை. அப்படியே ரொம்ப நாள் இருந்து நிறைய கீரைங்களும் பறித்தேன். அதுக்கப்புறம் பட்டு போச்சு. இதில் விதைங்க எடு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருக்கேன்.